Very good morning friends, நான் உங்கள் Arise Roby from Master Kids Arise Roby சேனல்லேருந்து. So இந்த சேனல் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருந்துச்சு. கிட்ஸுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதே சமயத்தில் ஏதோ ஒரு சின்ன பர்டிகுலர் ஏரியா மட்டும் கவர் பண்ணக்கூடாது. எல்லா விஷயமும் சரி, மெடிடேஷனாக இருக்கட்டும், எக்ஸசைஸாக இருக்கட்டும், பெட்ஸ் அண்ட் அனிமல்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் டச் பண்ணணும்னு ஒரே குறிக்கோளில் ஆரம்பித்தது தான் இது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சின்ன ஐலாண்டை பற்றி, நவ்ருன்ற ஒரு ஐலாண்டை. இது கிட்டத்தட்ட நம்ம ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த நவ்ரு ஐலாண்டை பற்றி ஏன் இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் இதோடைய டிக் பண்ணி பார்த்தோம்னா இதனுடைய மக்கள் எப்படி இருந்தாங்க, பின்னாடி எப்படி ஆனாங்க, அதை கொஞ்சம் பார்த்தோம்னா கண்டிப்பாக பிரமிக்க விட்டோம். இந்த தீவானது ஜஸ்ட் ஒரு 10,000 தாங்க பாப்புலேஷன். அதுவும் இல்லாமல் இதோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர், அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர். ஆக மொத்தம் 30 நிமிஷத்தில் சுற்றி வந்துடலாங்க இந்த ஐலாண்டை. மீன் பிடிக்கிறதும் விவசாயம்தான் இவங்களுடைய மெயினான தொழிலாக இருந்துச்சு. வாங்க இப்போ சின்ன சின்ன பிக்சர்ஸ் இந்த நாட்டை பற்றியும் இது எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி ஆச்சு. நம்ம விவேக் டைலாக் மாதிரி தான், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு வரல, அந்த மாதிரி இந்த நாடு எப்படி இருந்துச்சு, எப்படி ஆயிடுச்சு அப்படின்றத சில பிக்சர்ஸ் மூலமாக சேர்ந்து பார்ப்போம். பார்க்கலாங்களா?
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோ தாங்க இந்த நவ்ரு ஐலாண்டை ஆக்சுவலாக ஜாக்பாட் அடித்ததுன்னு சொன்னேன்ல, அந்த ஜாக்பாட் அடித்தது இந்த காரணத்தினால தான். இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்பேட் தாங்க. எப்படி இந்த ஃபாஸ்பேட் மாறுச்சு அப்படின்னா, வருஷ கணக்கில் பறவைகள் வந்து போகிறதுனால அதனுடைய எச்சம், அதனுடைய கழிவுகள் எல்லாமே ஆண்டு கணக்கில் அப்படியே இருக்கிறதுனால அப்படியே அது எல்லாமே ஃபாஸ்பேட்டாக மாறுச்சுங்க. இந்த ஃபாஸ்பேட்டுன்றது வந்து உலக சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வியாபாரம் போச்சு. சும்மா விடுவாங்களா எம்என்சி கம்பெனிஸ்லாம்? உடனே எல்லாருமே படையெடுத்தாங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபாஸ்பேட் வச்சு என்ன பண்ணாங்க இந்த மக்கள், இதனால் என்னென்ன அனுபவிச்சாங்க, எப்படி கஷ்டப்பட்டவங்க, எந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் உயர்ந்துச்சு அப்படின்றத பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இவங்களுடைய வாழ்வாதாரம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்கிறேங்க. எம்என்சி கம்பெனிஸ் எல்லாருமே வந்தாங்க உள்ளார. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதையும் விவசாயத்தையும் மறந்தே போயிட்டாங்க. 10,000 பேர் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா 170 கோடி டாலர் இருக்கிற அளவுக்கு உயர்ந்தாங்க. அதுக்கு அடுத்தது கணக்கு போட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், $1.5 லட்சம் ஒரு ஆள் வச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் டாலர் ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு 3-4 பேர் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அவங்களுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1 கோடி இருக்கிற மாதிரி ஆச்சு. ஸோ இப்போ இந்த பணத்தை வச்சு என்ன செய்வாங்க? நார்மலாக எல்லாரும் இருக்கிற மாதிரி தான் ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை. ஒரு சின்ன 2 இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேங்களே. எல்லாருமே சின்ன ஒரு பிக்னிக் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஹவாய் ஐலாண்டும் நியூயார்க்கும் பறந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சும்மா காப்பி குடிக்கிறதுக்கு கூட இங்கேருந்து டோக்கியோ பறந்துட்டு போயிட்டு வருவாங்க. சிங்கப்பூர், மலேசியா அப்படின்றதுக்கு ஒரே ஒரு ஆளுக்காக விமானம் போயிட்டு வந்த காலகட்டம்லாம் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நான் சொல்கிறது ஒரு 1968-70 கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு சொர்க்கமான ஒரு பூமியாக இருந்துச்சு அவங்களுக்கு பாஸ்பேட் சுரக்கிற வரைக்கும். பாஸ்பேட்டு எடுக்க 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 என்ன ஆச்சு, அந்த டோட்டலாக அந்த லேண்டோட தன்மை பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு பாழாக போச்சு. பாஸ்பேட்டும் தீர்ந்து போச்சு. பாஸ்பேட் தீர்ந்த உடனே என்னாச்சு, எம்என்சிஸ்லாம் பேக் அடித்தாங்க. உடனே விமானம் சேவையெல்லாம் அவங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையுமே பிடுங்கிட்டாங்க. பிடுங்கின உடனே அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாவது வாழ்ந்தாகணுமே. உடனே என்ன பண்ணாங்க, எவன்லாம் வரானோ வாங்க இங்கே வந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப்பை திறந்து விட்டாங்க. எல்லாம் கொள்ளடிக்கிறவனுங்களும் மாஃபியா கும்பல்களும் இங்கே வந்து கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளை பணமாக மாற்றினாங்க. ஒரு காலகட்டத்தில் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து பார்த்தாங்க, இது இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது, அதனால் பொருளாதார தடையை விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார தடையை விதித்தாங்க. பொருளாதார தடையை விதித்த உடனே இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம்னு நினச்சிட்டு போய் அவங்களுடைய விவசாயத்தையும் மீன் பிடிக்கிறதையும் செய்யலான்னு சொல்லிட்டு போனால் விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு அந்த நாட்டோடைய லேண்டானது ரொம்பவும் பாதிக்கப்பட்டு கிடந்ததுங்க. சரி, வேற என்னதான் செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது இது மூலமாக நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்களுடைய தொழில் எல்லாத்தையும் மறந்து போயிட்டாங்க. இதன் மூலமாக அந்த இளைய தலைமுறையோடைய வாழ்க்கை எல்லாமே டோட்டலாகவே பாதிக்கப்பட்டிருந்தது. எல்லாரோடைய உடல் பருமன் பார்த்தீங்கன்னா சகட்டு மேனிக்கு இன்க்ரீஸ் ஆகியிருந்ததுங்க. அவங்களுக்கு உழைப்புன்னா என்னன்னே மறந்து போயிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய உடலும் பாழா போச்சு, அவங்களுடைய நிலமும் பாழா போச்சு. ஸோ கடைசியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தா அவங்களுடைய ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ஆஸ்திரேலியா தாங்க ஸ்பான்சர் பண்ணுது. ஸோ இது மூலமாக என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, நாம் நம்மளுடைய தொழிலை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்கு என்ன மெயினாக இருக்கக்கூடியது? விவசாயம். விவசாயத்தை விட்டவனும் கெட்டான், விவசாயத்தை தெரியாதவன் கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டவனும் கெட்டான் அப்படின்ற மாதிரி தான். ஆல்மோஸ்ட் விவேக் டைலாக் மாதிரி தான், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு சினிமா டைலாக் வரும். அதே மாதிரியே நவ்ருவோட ஹிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான். எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஆண்டவனாக பார்த்து ஒரு ஜாக்பாட் கொடுத்தாப்புல, அந்த ஜாக்பாட்டை யூஸ் பண்ணிக்க தெரியாதனால திரும்பவும் அதை விட கீழே போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நாடுகள் பல நாடுகள் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் கூடிய விரைவில் நம்ம நாடும் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்றனா அதுக்கும் காரணம் இருக்குதுங்க. இப்போ ரீசண்டாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்க்க போகும்போது இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை விவசாயிகளோட பிரச்சனை. இந்தியாவில் கிட்டத்தட்ட 96,000 டிராக்டர்கள், 22,000 லாரிகள், 6 மாதத்துக்கு தேவையான உணவு, செல்போன் சார்ஜர், தங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் எடுத்துக்கிட்டு தலைநகர் டெல்லியில் சுமார் 1,40,00,000 விவசாயிகள் அங்கு தர்ணா போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இது மூலமாக என்னன்னா, உலக அளவில் கடந்த 50 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு போராட்டம். ஸோ உலக அளவில் கடந்த 50 வருஷமாக நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்ததே இல்லை அப்படின்ற பல ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஸோ இதற்கு ஒரு தீர்வு நம்முடைய மாண்புமிகு மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் தான் கூடிய விரைவில் ஒரு தீர்வு காண வேண்டும். ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதாவது நடக்கட்டும். எனிவே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தாலும் master kids arise roby channel கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு சஜஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கோஆப்ரேஷன் கோஆர்டினேஷன் தான் ஜஸ்ட் 2 வீக்ஸில் ஓரளவுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் இந்த சமயத்தில் I thank you very much from depth of my heart. Thank you very much friends.